அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர்வரிசைகளும் பயிற்சி 2.5ல் 14வது கணக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பிரியா தனது முதல் மாத வருமானமாக ரூபா 15,000 ஈட்டுகிறாள். அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவரது மாத வருமானம் 1500ஆக உயர்கிறது. அவளுடைய முதல் மாத செலவு 13,000 மற்றும் அவளது மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் 900ஆக உயர்கிறது. பிரியாவின் மாதாந்திர செலவு சேமிப்பு 20,000 அடைய எவ்வளவு காலம் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப குழப்பிக்க வேணாம். ஃபஸ்ட்டு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, முதல் மாத வருமானம். இப்போ வந்து ஒரு வருடம், இப்போ ஒரு வருஷத்தில் ஜனவரி மாதம் வந்து அவங்க முதல் மாதம் வந்து 15,000 ரூபாய் வாங்குறாங்க. ஓகேங்களா? வருமானம் எவ்வளோ வருது? 15,000 ரூபாய். ஓகேங்களா? இது வந்து முதல் ஆண்டு. அடுத்ததா அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவரது மாத வருமானம் 1500 உயர்கிறது. இப்போ முதல் வருடம் வந்து 15,000, அடுத்த இரண்டாவது வருடம் வந்து இதோட ஒரு 1500 கூட்டினீங்க அப்படின்னா என்ன வரும்? 16,500. அடுத்து மூன்றாவது ஆண்டு என்ன வரும்? 18,000 வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆண்டு வருமானம் அவங்க கொடுத்துருக்கிறது. அதற்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அவளுடைய முதல் மாத செலவு 13,000. முதல் மாத செலவு எவ்வளோ? 13,000. ஓகேங்களா? அப்போ 13,000 செலவு பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறதுல 13,000 செலவாகுது. அடுத்தது அவளது மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் 900 உயர்கிறது. இப்போ முதல் வருடம் 13,000 செலவு பண்ணிட்டாங்க. அடுத்ததாக அடுத்த வருஷத்தில் இந்த 13,000த்தோட 13,900, அதாவது 900 அதிகமாக செலவாகுது அப்படின்றாங்க. அப்போ 13,000தோட 900 நம்ம கூட்டிக்கிறோம், 13,900. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது வருடம் இந்த 13,900தோட நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு 900 கூட்டிக்குவோம். கூட்டினா என்ன வரும்? 14,000, 14,800. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிரியாவின் சேமிப்பு மாதாந்திர செலவு சேமிப்பு 20,000 அடைய எவ்வளவு காலமாகும்? அதாவது சேமிப்பு 20,000 வர்றதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், வருமானத்திலேருந்து செலவு கழிச்சா நம்முடைய சேமிப்பு வந்துடும். இப்போ 15,000லேருந்து 13,000 கழிக்கிறோம். கழிச்சா என்ன வரும்? 2,000 வரும். இதுதான் முதல் வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் பிரியா சேமிக்கக்கூடிய சேமிப்பு தொகை. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது வருடம் பார்த்தீங்க அப்படின்னா 16,500 வருமானம், 13,900 வந்து என்ன வருதுங்க? செலவு. அப்போ மீதி எவ்வளோ வரும்? 5ல் 9 போகாது, பக்கத்தில் கடன் வாங்கினா 15, 15ல் 9 போயிடுச்சுன்னா என்ன வருங்க? 6. 15ல் 13 போயிடுச்சுன்னா 2, 2600. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது ஆண்டு 18,000த்தில் 14,800 போயிடுச்சுன்னா என்ன வரும்? 3,200. இதுதான் பிரியா சேமிக்கக்கூடிய சேமிப்பு தொகை ஒவ்வொரு ஆண்டும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி சேமிச்சுட்டு வந்தால் எந்த ஆண்டு 20,000 தொகை வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து கூட்டுத்தொடர் வரிசையாக ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். 2000, 2600, 3200 எக்ஸட்ரா 20,000. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எவ்வளவு காலம் அப்படின்னா நம்ம n equal to L minus A by D plus 1 இந்த ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். இதில் கடைசி உறுப்பு என்னது? 20,000. ஓகேங்களா? முதல் உறுப்பு என்னது? A 2000. D T2 minus T1 சொல்லுவோம். இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். கழித்தால் என்ன வரும்? 600 வரும். இதுதான் D. இதை எடுத்து அப்படியே இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எல்லில் என்ன போடுறோம்? 20,000 மைனஸ் 2000 பை 600 கூட்டல் 1. 20,000த்தில் 2000 போயிடுச்சுன்னா 18,000. 18,000 பை 600 ப்ளஸ் 1, 2 0க்கு 2 0 கேன்சல் பண்ணிடுறேன். ஓர் ஆறு 6, மூவாறு 18, தென் 0 30 கூட்டல் 1 என்ன வரும்? 31. அப்போ n equal to 31. n equal to 31. அப்போ பிரியா வந்து மாதாந்திரம் செலவு சேமிப்பு வந்து 20,000 அடையணும்னா 31 வருட காலம் ஆகும். எத்தனை வருடம் ஆகும்? 31 வருடம் ஆகும். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.